Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், கேக்டஸ், அதாவது இது ஒரு வகையான கள்ளிச்செடி. இந்த செடி வந்து நிறைய பூத்துருக்கு. இப்போ மழை பெய்ததும் எல்லாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில், அதாவது உருண்டை உருண்டையாக பால் மாதிரி ஒரு கள்ளிச்செடி இருக்குது. அதுக்கு மேலே வந்து ஃபிங்கர் மாதிரி ஒரு கள்ளிச்செடி இருக்குது. ரெண்டும் ஒரே பாட்டில் வச்சுருக்கிறேன். இது வந்து ச அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இப்போ ரெயின் சீசன் ரெய்னி சீசனில் நம்ம வெளியில் வச்சோம்னாவே இது ரொம்ப தண்ணி அப்சர்வ் பண்ணிவிட்டு அழுகிடும். இதை வந்து நல்ல வெயில் படா மழை நீர் படாத இடத்துல தான் நம்ம இப்போ வைக்கணும் மழை நேரத்தில். மற்ற நாளில் நல்லா ஹாட்டாக இருக்க வெயிலில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வெயில் தான் அதிகமாக இதுக்கு தேவைப்படுது, தண்ணி அதிகம் தேவைப்படாது. பாருங்கள், இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் இது குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது பக்கத்துக்கு கீழே இல்லை குழந்தைங்களோட ரீச், குழந்தைங்க போய் தொடுற மாதிரி இருக்கிற இடத்துல வைக்காமல் நம்ம ஓரத்தில் வச்சிடலாம். இது ஒரு வருஷத்துக்கு ஒரு தூரம் தான் பூக்கும், சம்மரில் மட்டும்தான் பூக்கும். ஸோ அந்த சம்மர் டயத்தில் மட்டும் நம்ம எடுத்து ஷோவியாக வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு கார்னரில் வச்சிடலாம், பாதுகாப்பாக குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பு வராத மாதிரி. இன்னும் இதில் நிறைய முள் இருக்கிறதுனால கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். ஆனால் பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் நான் கூட இதை வளர்த்துட்ருக்கிறேன். இது வந்து நான் ஒரு பெரிய தொட்டியில் தான் வச்சுருந்தேன். தொட்டியை உடஞ்சி போகிற அளவுக்கு இதில் குட்டீஸ் வந்துட்டாங்க, நிறைய வந்துடுச்சு. ஒரு கிழங்கு ஒரு செ பால் மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஷேப் எடுத்து வச்சிட்டோம்னா போதும், நம்ம தொட்டியே ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு இது நிறைய வரும். பாருங்கள், எவ்வளோ குட்டி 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 குட்டியாக இருக்குது இதில். இது வந்து த ஒரு பாலைவன தாவரம் தான் இது. அது கிடைக்கிற தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மற்ற நாளில் யூஸ் பண்ணிக்கணும். நம்ம டெய்லி இதுக்கெல்லாம் தண்ணி விடணும் அப்படிங்கிறது இல்லை. இது ஒரு ட்ரையான ஏரியாவில் அதை வளர்த்தாவே போதும். இதுக்கு வந்து கல், மணல், அது அந்த மாதிரி தான் இந்த பாட்டில் போட்டு வளர்க்கணும். இதுக்கு ரொம்ப வந்து கொல கொலான்னு இருக்கிற மண்ணுலெல்லாம் இது அழுகி போயிடும். நல்லா மண் வந்து எப்பயுமே ஓரளவுக்கு ட்ரையாக தான் இருக்கணும். இருந்தால் தான் இது நல்லா வந்து வளரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. இது கள்ளிச்செடியாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதனால தான் நான் கூட வீட்டில் இதை வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ பூக்கும்போது ஃப்ரண்டில் வச்சுருப்பேன். பூக்காத பிறகு எடுத்து வெயிலான இடத்துல ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா ஓகே, இப்போ எந்த பாதிப்பும் வராது குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.